தமிழருடைய அரசியல் வரலாறுன்னா இதுதான் இருக்குது, இதுதான் இருக்குது. அதை பேச மாட்டாங்க, நீங்க அதை வந்து சொல்லவே மாட்டாங்க. ஆக பெரும் மேதைகள், அறிஞர்கள் வாழ்ந்த நிலம் இது. ஜீவானந்தம் சிங்காரவேலரை தாண்டி இங்க வேணுமா? அயோத்திதாசர் ரெட்டமலை சீனிவாசன் எம் சி ராசாவோட தலைவர்கள் உங்களுக்கு வேணுமா? இல்ல அவங்களாம் தலைவரா தெரியலையா? பெரும் பெரும் மேதைகள் வாழ்ந்திருக்காங்க இந்த நிலத்தில். தன்னலமற்று உண்மையும் நேர்மையுமாக இந்த மக்களுக்கு வாழ்ந்து மறைந்திருக்கான். கக்கன் தாத்தா காமராஜர், தாத்தா கக்கன், தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர், எவ்வளவு பெரிய மேதைகள் இந்த நிலத்தில் இருந்து வாழ்ந்திருக்காங்க. அந்த வரலாறுலாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. தமிழனுக்கு எவன் தலைவனா வந்தாலும் சாதி மதத்துக்குள் தள்ளுவான். தமிழன் எவன் தமிழன் அல்லாத எவன் வந்தாலும் அவனை அப்படியே தலைவனா ஏற்று கொண்டாடுவான். இது ஒரு நோய், இது ஒரு நோய். seeman வந்தா என்ன ஆளுக, அதுதானே என்ன ஆளுக, நம்ம ஆளுகளா அப்படின்னு என்னையே கேட்டான் தோள் மேல கைப்பட்டு, நீங்க என்ன ஆளுகன்னு. நான் அப்படியே நான் சித்தாளுக, உங்க வீட்டுல ஒரு பூச்சி வேலை இருந்தா சொல்லுங்க, பூசிட்டு போறேன்னு. அது தெரிஞ்சுக்கிற ஆர்வமா இருப்பான். விசாரிப்ப எப்படி விசாரிப்பான்னு நினைக்கிறீங்க? ஆஹா, நீங்க எந்த ஊரு? ராமநாதபுரம் சிவகங்கையில எந்த ஊரு? ஆஹா, அப்பா என்ன வேலை பாக்குறாப்புல? ஆஹா ஹா. அப்பா அவன் சொந்தக்காரன், அவன் சாதிக்காரன் பேரவர்னு சொல்லி அவர் உங்களுக்கு என்ன வேணும்பா? இவன் ரொம்ப கஷ்டப்படுறான்னு நான் என்ன ஆளுகன்னு சொல்லிடணும். ஏன்னா இந்த சாதி தாங்க, என்னங்க உங்க பிரச்சனை?